K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான மயில கிடாரி கன்று இருக்குதுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டுத்தமிழ் அமைப்பில் ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்த ஒரு குட்டை மாட்டோட கன்றுங்க. நல்ல ஒரு உம்பளச்சேரி மாட்டோட கன்று. ரெட்டத்திமிழ் அமைப்பு, கைகால் சுத்தம், கால் கருப்பு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திமிழ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணை விட பெருசாக இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஹெவியான திமிழோட பாய்ச்சல் பழக்கிறீங்கன்னா சீக்கிரமாக பாய்ச்சல் பழக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பு படபடப்புங்க. நல்ல கண்ணாமொழி, தெளிவான கண்ணாமொழியோட கைகால் ஊக்கத்தில் கால் கருப்பில் நல்ல வால் எடுத்து விளையாடக்கூடிய அளவுக்கு நல்ல கண்ணுங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். இதில் ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திமிழுங்க, அந்த கண்ணாமொழி பின்மாட்டில் வந்து நல்லா சாட்டை வர மாதிரி வாளுங்க. தாடை இல்லை, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, கையால் ஊக்கம், உடம்புல நல்லா ரட்டநாடி மாடு, நல்ல விளையாட குட்டைக்காலோடைங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. ஜல்லிக்கட்டு விளையாட்டு பழக்கிறதுக்கெல்லாம் வந்து கண் அருமையாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு எட்டு மாதம்ங்க. நல்லா உம்பளச்சேரி குட்டை மாட்டோட கண்ணுங்க. திமிழ் அமைப்பு சரியான திமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நல்லா ஃபோர்ஸு படபடப்பில் பாய்ச்சல் பழக்கிறதுக்கு தயார் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த கண்ணை கொண்டு போய் நீங்கள் தயார் பண்ணிக்கலாமுங்க. கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாயும். அந்தளவுக்கு நல்ல விளையாட்டு புத்தி இருக்குதுங்க. மிரலையும் இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தோம்னா நம்ம அந்த உதைக்கிற குணமும் இருக்குதுங்க. புறங்கால் நல்லா வீசக்கூடிய குணம் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நல்ல விளையாட்டு கன்றுங்க, சுறுசுறுப்பாக இருக்கும். குட்டமாட்டு கன்றுங்க அப்படிங்கிறது அதிக அளவில் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பால் மாடு கொடுத்துருந்தோம். அந்த பால் மாட்டோட கன்றுங்க ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்ததுன்னு தெளிவாக சொல்லியே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கண்ணை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும்போதும் நல்ல திமிழமை போட்டிருந்தது. நல்ல பால் கொடுத்து தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. தீவனம் அடை தீவனம் சாப்பிட்றது நல்ல வாய் கடிச்சுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்குங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கன்றுகள் வந்து நம்ம பகுதியில் கிடைக்கிறதில்ல. நம்ம அந்த குட்டை மாடுகள் வாங்கி நம்ம கறவை மாடுகளுக்காக நம்ம கொடுக்குறங்காட்டி நம்ம கஸ்டமர் வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. ரெண்டு நாள் ஆச்சு கொண்டு கொண்டு வந்து எந்த தொந்தரவும் இல்லாத கன்று, சுறுசுறுப்பு படபடப்பாக வேணுமே அந்த கன்றை தேர்வு செய்கிறாங்க. நல்ல குறுங்கால் இல்லைங்க, குட்டை மாட்டோட கன்று, கும்பலச்சேரி குட்டை மாட்டோட கன்று தானுங்க. கண்ணாமொழி மற்றபடி எல்லா சுறுசுறுப்பும் இருக்குதுங்க. குழாம்புனாலும் கருப்பு தேய்ச்சி ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. நல்ல வால் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை வராட்டு இருக்குது. உடம்பு வந்து நல்ல ரெட்டை போட்டு உடம்புன்னு சொல்லலாமுங்க. திமிலை தொட முடியாது. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிறதுங்க ஒரு மயிலக்கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல வெண்மையான நிறமுங்க. மயிலக்கண்ணில் சுழி சுத்தமான கன்று, கொம்பு தலையில் நல்லா முகத்தில் பொம்மையாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. கைகால் சுத்தம், வாய் கடிசு எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்னும் மூக்கணும் குத்தாமல் இருக்குதுங்க. மூக்கணும் குத்தி நம்ம கொடுத்துடலாமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது நல்லா அழகு லட்சணத்தில் நல்ல பொம்மையாட்ட மாடாக வந்து சேர்ந்துடும். வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம், மடியாமல் சுத்தம், வால் இறக்கம், முகம், கொம்பு தலை எல்லாமே இருக்குதுங்க. நல்ல குணவனத்துலேயும் இருக்குது. தீவனம் அடர் தீவனம் அப்படிங்கிறது நல்லா வாய் கடிச்சு எந்த எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திருநெல்வேலி பகுதிக்கு வாடகை இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி பகுதி இந்த ஏரியாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை வரைக்கும் போகிறதுக்கு வண்டி இருக்குதுங்க. நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு டெலிவரி கொடுக்கணுன்னாலும் கொடுத்துடலாம். இந்த பதிவில் பார்த்துருக்க கன்று மாடு எது வேணாலும் பிடிச்சிருந்தா பார்த்துட்டு கூப்பிடுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க நல்ல கன்று, தெளிவான கண்ணாக வந்திருக்குது. கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்திக்கலாமுங்க.